தமிழகத்துல நாளுக்கு நாள் பாலியல் வன்கொடுமைகள் குறித்த குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் தாமதமாக வழங்கப்படும் நீதி, கடுமையான தண்டனைகள் இல்லாததுதான் இதற்கு காரணம்னு மக்கள் சமூக வலைதளத்தில் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தாமதமாக வழங்கப்படும் நீதி அநீதிக்கு சமம் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியணும்னு தெரியலங்க. எல்லாத்துக்கும் மேல பெண்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடுகளின் பட்டியலில் நம் நாடு முதலிடத்துல வந்திருக்கு அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம்தான். ஏற்கனவே பொள்ளாச்சியில நடந்த விஷயத்தையே நம்மளால வந்து இன்னும் ஜீர்ணிச்சுக்க முடியல. அதுக்குள்ள கோவையில ஏழு வயசு சிறுமியை கடத்திட்டு கூட்டு பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. தற்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அது ரொம்ப வெளிப்படையாவே தெரிஞ்சிருக்கு. திங்கட்கிழமை எப்பவும் போல ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சிறுமி விளையாடிட்டு இருக்காங்க. அப்பதான் பாட்டி சொல்லி ஏதோ ஒரு கடைக்கு போயிருக்காங்க. போனவங்க திரும்பி வரவே இல்லை. நேரம் அதிகமானதுனால அவங்களுடைய பெற்றோர்கள் வந்துட்டு தேடி பார்த்திருக்காங்க. கிடைக்காததுனால காவல் நிலையத்தில் புகார் சொல்லியிருக்காங்க. விரைந்து வந்த காவல்துறையினர் அங்க எல்லா இடத்துலயுமே தேடி சிறுமி கிடைக்கவே இல்லை. சரி, சிறுமி ஏதாவது தோழியின் வீட்டுக்கு போயிருப்பாங்க, அங்கேயே வந்துட்டு லேட் ஆயிட்டுனால தூங்கி இருப்பாங்க, காலையில வந்துருவாங்க அப்படின்னு சமாதானம் சொல்லி காவல்துறையினர் கிளம்பிட்டாங்க. ஆனா அந்த சிறுமியின் பெற்றோர்கள் நைட்டு ஃபுல்லா தேடியும் கிடைக்கவே இல்லைங்க. காலையில அதிர்ச்சியான ஒரு செய்தி தான் அவங்களுக்கு வந்துச்சு. அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புக்கு நடுவுல சிறுமியின் உடல் சேதமாக கிடந்திருக்கு. விரைந்து வந்த காவல்துறையினர் மருத்துவமனைக்கு அந்த உடலை அமைச்சிருக்காங்க. ஆனா சிறுமியை ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல திடுக்கிடும் பல செய்திகள் வெளிவந்திருக்கு. அந்த சிறுமி கடத்தி கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறதுக்கான அறிகுறிகள் அவங்களுடைய உடல்ல தெரிஞ்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல எங்க அந்த சிறுமி கத்திட போறாங்கன்ட்டு ஒரு இறுக்கமா வந்துட்டு டி ஷர்ட்டை வச்சு பயங்கரமா கட்டியிருக்காங்க. அதுக்கான அறிகுறிகளும் தெரிய வந்திருக்கு. தற்போது இந்த விஷயம் எல்லாமே எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்ட சிறுமியின் பெற்றோர்கள் சிறுமியின் உடலை வாங்க மறுத்து மருத்துவமனையிலேயே வந்துட்டு போராட்டம் செஞ்சாங்க. அங்கு வந்த காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்துட்டு அந்த இடத்தை விட்டு கலைச்சிருக்காங்க. ஏழு வயது சிறுமியை கடத்தி கூட்டு பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இன்னும் அவங்க கைது செய்யப்படவில்லை அப்படின்றதும் வந்துட்டு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இந்த விஷயம் தற்போது சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. நடிகைகளுக்கு ஒண்ணுனா எல்லாருமே வந்துட்டு பொங்குறோம், அவங்களுக்கு ஆதரவாக நிக்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட விஷயங்களை யாரும் கண்டுக்கதே இல்லையே அப்படின்னு மக்கள் பல பேர் வந்துட்டு தற்போது இது குறித்து அவங்களுடைய கேள்விகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.